நான் வேலை விஷயமா வெளியே போறேன். வீட்டுக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா உட்கார வச்சு தண்ணி கொடு, சரியா?
சரிங்க ஐயா.
வேறவன்
வீட்டில் யாரும் காணோம். தம்பி பணம் எங்க தம்பி?
பண்ணையார் ஐயா வேலை விஷயமா வெளியே போயிருக்காங்க.
பணியரமா?
உட்காருங்க.
பணியாரத்தை காண மாட்டான். பண்ணையாருக்கு பணியாரங்கிறாய்.
ஐயா, நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நானூர்ல இருந்து வரேன் தம்பி.
நீங்க என்ன வேலை செய்றீங்க ஐயா? உங்க பேர் என்ன ஐயா?
சுந்தரம்.
சுந்தரம். ராக முடியாது தம்பி.
பார்க்க முடியாது.
அவன் வேறு டிஜே போயிட்டான்.
ஐயா வர மாதிரி தெரியல, கேட்டா சுந்தரம் வந்துட்டு போட சொல்லுங்க.
சரிங்க ஐயா.
இது என்னடா நாடகம்? என்னடா இவனே மைக் கொடுத்துட்டு போனேன் காணா கிடையாது.
ஏ முனியா, இங்க வா.
சொல்லுங்க ஐயா.
இன்னைக்கு யாராச்சும் வீட்டுக்கு வந்தாங்களா?
வந்தாங்க ஐயா.
யாரு வந்தா?
சுந்தரம் வந்தாங்க ஐயா.
அவர் உட்கார வச்சு தண்ணி கொடுத்தியா?
கொடுத்தேங்க ஐயா.
எப்படி கொடுத்த?
கையில கொடுத்தேங்க ஐயா.
அப்படி கொடுக்கக்கூடாது, சரியா? யாராச்சும் வீட்டுக்கு வந்தாங்கன்னா உட்கார வச்சு ஒரு தட்டுல தான் தண்ணி கொடுக்கணும், புரியுதா?
சரிங்க ஐயா.
அது மாதிரி அவர் சொல்றப்ப சுந்தரம் சொல்லக்கூடாது, திரு சுந்தரம் அப்படின்னு சொல்லணும், சரியா?
சரிங்க ஐயா.
வெளியே ஒரு வேலையா போறேன், செருப்பு எடுத்து வெளியே நின்று.
பாவத்தை
செருப்பு.
செருப்பை தாமரத்தில் எடுத்து வைக்கிறியா?
அதான் மரியாதையாக கொடுக்கணும்.
மரியாதையா மரியாதை. ஆமாங்க ஐயா மரியாதை. டீச்சர் டீச்சர் வாங்க டீச்சர், பெரிய டீச்சர்.
அட்டி செருப்பை பார்த்தா மிரட்டுதே.
ஒரு நாடகத்தை செருப்பு தூக்கி கையில்
செருப்பு மிரட்டுதுடா. ஏய்
டேய் முனியா, என்னடா பண்ற?
ஐயா, நீங்களா ஐயா எதா இருந்தாலும் தட்டுல எடுத்து வைக்க சொன்னீங்க.
அட அறிவு கெட்டவனே, இதெல்லாம் போய் தட்டுல எடுத்து வைப்பாங்களா?
அட முட்டா பயலே.
சாப்பிட்ற மாதிரி விஷயம், தண்ணி குடிக்கிற மாதிரி தான் தட்டில் வைக்கணும். இந்த மாதிரி விஷயம்லாம் போய் கீழே தான் கிடக்கணும். கீழே போடுற போத. சரி, நான் வெளியே போறேன், வீட்டை பத்திரமா பார்த்துக்கோ, சரியா?
சரிங்க ஐயா.
வெளியே போறேன்ட்டு வீட்டுக்குள்ள போறேன். மாவாட்ட போறேன்.
ஏ முனியா.
சொல்லுங்க
யாரா அவன்?
ஐயாவோட துணியை காசுங்கடா.
ஐயா வந்தவனே வாங்கி தரேன்.
நீ வேற அப்படி பணிஞ்சு நிற்கிறான்.
சரி, நான் வீட்டுக்கு வந்துட்டு போறேன்னு சொல்றேன் ஐயாட்ட.
சரிங்க.
நீ எத்தனை பேரா இருக்காங்க இந்த மாதிரி?
டேய் முனியா, இங்க வா.
சொல்லுங்க ஐயா.
இன்னைக்கு யாராச்சும் வீட்டுக்கு வந்தாங்களா?
வந்தாங்க ஐயா.
யாரு வந்தா?
எங்க வண்ணானவர்கள் வந்தாங்க ஐயா.
வந்தா
அட முட்டாளே, பண்ணானுக்கெல்லாம் போய் திரு சேர்ப்பாங்களா? பெரிய பெரிய ஆளுங்க, பெரிய பெரிய படிச்சவங்களுக்கு தான் திரு சேர்க்கணும், புரியுதா? நீ திரு வார்த்தையை பயன்படுத்தாத, சரியா?
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
இந்த குளத்துல அலுவலகத்துக்கு ஒரு வேலையா போறேன், வீட்டை பத்திரமா பார்த்துக்கோ, சரியா?
குளித்தல் அழுவ மாட்டான்.
சரிங்க ஐயா.
குளித்தல் அழுவோம்.
திரும்ப சட்டை விட்டா அப்படி.
ஐயோ நீ தாண்டா ஒரிஜினல் களவாணி பையன்.
திருடனை பார்த்தா பயமா இருக்குடா. ஏ
நீ தாண்டா ஒரிஜினல் களவாணி பையன். திருட்டு
திருடனை பார்த்தா பயமா இருக்குடா. ஏ என்னடா செய்தி பேப்பர் தூக்கிட்டு போறா? ஐயா ஏ ஏது டீ கடையில கேட்டாலே தந்துருவாங்க.
நியூஸ் பேப்பர் 5 பைசாக்கு தேராதுரு.
ஏது டீ கடையில கேட்டாலே தந்துருவாடா. எதையாட்ட போய் திருடுறா அவன்.
என்ன வீடெல்லாம் அலங்கோலமா இருக்கு.
வீடே காணா எங்கடா வளர்க்குறோம்.
ஏ டேய் முனியா,
கத்த தெரியாதா? ஊரே கூப்பிட தெரியாதா?
ஏ முனியா, உனக்கு என்ன ஆச்சு?
தன் வந்து திக்கொண்டு போய்விட்டான் ஐயா.
என்னடா சொல்ற, ஒன்றும் புரியல.
தன் வந்து திக்கொண்டு போய்விட்டான் ஐயா.
வீடு அலங்கோலமா இருக்கு, திருடு கிருடு வந்துட்டானா?
என்னடா சொல்ற?
ஆமாங்க ஐயா.
அதேண்டா டன் வந்து டிக்குன்னு போனான்னு சொல்ற?
நீங்க தான் ஐயா திரு சேர்க்க கூடாதுன்னு சொன்னீங்க.
அறிவு கெட்டவனே, நான் என்ன சொன்னேன், வண்ணான் மாதிரி ஆளுங்களுக்கு திருச்ச கூடாதுன்னு சொன்னேன். இந்த கதையில என்ன புரியுதுன்னா, வண்ண இப்போ பண்ணையாருக்கும் வேலைக்காரனுக்கும் எவ்வளோ சிரமம், படிக்காதனால வேலைக்காரன்.
திருடன் பார்த்தா பயமா இருக்கு.
அவன் தானே ஒரிஜினல் களவாணி.
ஒளிஞ்சுக்கிட்டே வந்தே பார்த்து.
நியூஸ் பேப்பர் எடுத்து அவன் கூட கொடுத்துட்டு போட்டான், நிறையா கொடுத்துட்டு போட்டான்.
இளமை பருவத்தில் கல்வி கற்போம்,
இளமை பருவத்தில் கல்வியை கற்போம், அறியாமையை நீக்குவோம்,
அறியாமையை நீக்குவோம், வாழ்வில் முன்னேறுவோம்.
வாழ்வில் முன்னேறுவோம்.